இந்த மொத்த கட்டுங்க. ஒரு லேடி வந்து I am sorry Ayyappa, நாங்கள் உள்ளே வந்தால் தப்பாப்பான்னு ஒரு பாட்டு பாடிட்டுருக்க. இது வந்து சமூக வலைதளங்கள்லாம் வைரல் ஆகிட்டு இருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
வணக்கம், நான் உங்கள் ரவியம்மா பேசுகிறேன். ஐயம் சாரி ஐயப்பான்னு அவங்க பாடிட்டாங்க. அவங்க பாடுறது அவங்களுக்கு பெருமையாக இருக்கலாம், அதை அவங்களுக்கு வந்து சில விஷயங்களை சாதிக்கிறதா இருக்கலாம்னு நினைக்கிறாங்க. இந்து மதத்தை யாராலையுமே இழிவுபடுத்தவும் முடியாது, அதை சாய்க்கவும் முடியாது. யார் என்ன அவங்க இஷ்டம், அவங்க என்ன வேணாலும் பண்ணிக்கிட்டோம், என்ன வேணாலும் பாடட்டும், அது யாரும் ஆட்சேபனை பண்ணக்கூடாது. ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னா, அவங்க பாடுறதுனால அந்த சபரிமலையோட மகிமை குறைஞ்சி போக போகிறதும் இல்லை, அங்கே இருக்கிற தெய்வத்தோடைய அனுகிரகம் யாருக்கும் கிடைக்காம போக போகிறதும் இல்லை. என்ன, இந்த சபரிமலைங்கிறது காலங்காலமாக தொன்று தொட்டு ஆதி காலத்திலேருந்தே ஒரு இயற்கையான சுயம்பு. அது ஐயப்பனுடைய மகிமை யாராலையும் பேசவும் முடியாது, சொல்லவும் முடியாது. இவங்க ஒரு பாட்டு பாடிட்டாங்கிறதுனால அதனுடைய தாற்பயம் குறைஞ்சிரும்னு சொன்னா அதை கேட்கற நம்மெல்லாம் முட்டாள். அவங்க இஷ்டம், என்ன வேணாலும் பாடிக்கிட்டோம், அவங்களுக்கு வாய் இருக்கு, என்ன வேணாலும் பாடுறாங்க. இந்து மதம் என்னைக்கும் ஒரு சுயம்பு. அது எத்தனை பேர் வந்தாலும் அதை அசைக்கவும் முடியாது, அதை சாய்க்கவும் முடியாது. எல்லாரும் அந்த அம்மாவை திட்டிக்கிட்டு கமெண்ட்ல என்னென்னமோ பேசிக்கிட்டு என்ன, அது தவறான விஷயங்கள். பெண்கள் எல்லாம் கோவிலுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லலை, எல்லாரும் கோயிலுக்கு போறாங்க. ஆனா ஐயப்பன் கோவிலுக்குன்னு ஒரு மகத்துவம் இருக்குது. ஏன் பெண்கள் போகக்கூடாது? அந்த மாதவிடாய் காலத்துல தான் போகக்கூடாதுன்னு சொன்னாங்க. குழந்தைங்க போகலையா, வயசானவங்க போகலையா, பெரியவங்க எல்லாம் போகலையா, அங்க என்ன ஆட்சேபனை பண்றாங்களா? ஏன்னா ஐயப்பன் வந்து தெய்வங்கள்லயே மிக சிறந்தவ ஒரு தெய்வம். எல்லாராலையும் அவ்வளவு சீக்கிரம் கும்பிடவும் முடியாது, எல்லாராலையும் அவ்வளவு சீக்கிரம் அந்த மலையை போய் ஏறிடவும் முடியாது. அவனுடைய அனுகிரகம் இல்லாம எதுவும் செய்ய முடியாது. இந்து மதத்துல சொல்ற மாதிரி அவன் தாழ் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கிங்கிற மாதிரி ஐயப்பன் நம்மளை பார்க்கணும், நம்மளை கூப்பிடணும். அந்த அம்மா வந்து என்ன வேணாலும் பாடுவாங்க அப்படின்னு நம்ம கோவம்லாம் படக்கூடாது, சரிங்களா? எத்தனை பேர் பாட்டு பாடினாலும் எத்தனை பேர் இழிவுபடுத்தினாலும் தெய்வ சக்திக்கு இவங்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை, சரிங்களா? அதனால யாரும் அது வந்து கோவப்படவோ டென்ஷன் ஆகவோ கமெண்ட் பண்ணவோ தேவையில்லை. ஏன்னா அப்புறம் நம்ம அதெல்லாம் பேசிட்டோம்னா அவங்களுக்கு நமக்கு வித்தியாசம் இல்லாமல் போயிடும். ஐயப்பா பேச சொன்னாரா நம்ம போய் அந்த பொண்ணை திட்டு, அந்த பொண்ணை வந்து கமெண்ட்ல எதனா பேசுன்னு சொன்னாரா? இல்லை இல்லை.
ஏன்னா அவங்க அது சரியா தப்பான்னு அவங்கள யோசிக்க விடணும். நம்ம பாடுறது சரியா தப்பான்னு அவங்கள யோசிக்க விடணும். நம்ம யோசிக்க விடலை, நம்ம பாட்டு திட்டினோம், அவங்களுக்கு ஒரு அது ஷேம் ஆகிடும், அவ்வளோதான் நடக்கும். அதனால ஒன்றும் இல்லை. ஐயா சபரிமலைங்கிறது பெரிய விஷயம். அது யாராலும் அவரை சீக்கிரம் நுழையவும் முடியாது, அதை தெரிஞ்சுக்கவும் முடியாது. எல்லா தெய்வங்கள் மாதிரி ஐயப்பன் கிடையாது. அவர் வந்து ரொம்ப புனிதத்தன்மையோடும் கன்னித்தன்மையோடும் அந்த சபரிமலையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. அதனால நான் எல்லாருக்கும் சொல்லக்கூடிய விஷயம்னா, இந்து மதத்தை யார் இழிவுபடுத்தாலும் கோவப்படாதீங்க. அவங்க கொஞ்ச நாளைக்கு ட்ரெண்ட் ஆகிறதுக்காக இதை பேசிட்டு போயிடுவாங்க. அது அந்த இடத்துல தான் இருக்கும். நம்ம தான் அதை கடந்து போயிட்டே இருப்போம். அதனால நீங்கள் எல்லாரும் ஐயப்ப சபரிமலையோட தாற்பயத்தை புரிஞ்சு ஐயப்பனுக்கு மதிப்பு கொடுக்குற தன்மையோட யாரும் அவதூறாக பேசாதீங்க. இதுதான் என்னுடைய தாழ்மை.